இந்த நிகழ்ச்சியை திறம்பட நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட கழக செயலாளர் லயன் Ma Vai Mahendran அவர்களை பேச அழைக்கிறேன்.
கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழையடி ஏறை சாரும் பனிமலை ஏறிய த பாகிட ஏறிய சுவையும் நுனி நனி பசு பொழிகிற பாலும் தென்னை நல்கிய குளிர் ஈர நீரும் இனியன என்பேன் எனினும் என் தமிழை உயிரென கண்டேன் என முழங்கிய பாவேந்தர் வரிகளில் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கென தமிழகத்தின் வீதிகள் மட்டுமல்ல, உலகத்தில் எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் ஒலிக்கிற உரிமை குரலாக இருக்கிற ஐயா வைகோ அவர்களை வணங்கி செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட மறுமலர்ச்சி திமுகவின் சார்பிலும் சென்னை மண்டலத்தில் உள்ள அனைத்து மாவட்ட கழகத்தின் சார்பிலும் ஆண்டுதோறும் மாணவர் அணிக்கென ஒரு நிகழ்வு இருக்கிறது. அது மொழிக்காக உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற நாள். அந்த நாளை இந்த முறை சென்னை மண்டலத்தின் சார்பில் எங்களுக்கு நட நடத்த வாய்ப்பு வழங்கிய ஐயா அவர்களுக்கு எங்கள் மாவட்டத்தின் நிர்வாகிகள் மற்றும் அனைத்து தொண்டர்களின் சார்பில் எங்கள் இருகரம் கூப்பி எங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பு வாய்ந்த இந்த கூட்டத்தினுடைய தலைவர் என் அருமை தம்பி, கால் சட்டை பருவத்தில் என் தந்தை ஒன்றிய கழக செயலாளர் இருக்கும் பொழுது குரோம்பேட்டை பகுதியிலே அரசினர் பள்ளியிலே படிக்க வந்த மாணவர், நீல நிற பேண்ட்டும் வெள்ளை நிற சட்டையும் அணிந்து கொண்டு தன்னுடைய பள்ளி பையில் கலர் ட்ரெஸ்ஸை ஒழிக்க வைத்து ஒழிக்க வைத்துவிட்டு மாலை நேரத்தில் அந்த பள்ளி படிப்பை முடித்த பின்னால் குரோம்பேட்டை சக்தி மண்டபத்தின் வாசலில் அமர்ந்திருக்கும் என்னுடைய தந்தையாரிடத்தில் வந்து அரசியல் பேசியது மட்டுமல்லாமல் அன்றிலிருந்து அவர் கரம் பற்றி இந்த அரசியலில் குதித்து இன்று சாதாரண தொண்டன் சாதாரண தொண்டன் அவர் வீட்டுக்கு வந்து சமீபத்தில் அவங்களுடைய தாயார் இறந்து விட்டாங்க. அண்ணன் துரை வைகோ முதற்கொண்டு அனைவரும் வந்தார்கள். வந்து பார்க்கிற பொழுது அந்த வீட்டுக்குள்ள செல்ல வேண்டும் என்று சொன்னால் இப்படி நடந்து நேரா செல்ல முடியாது. ஒரு இரண்டு அடி தலை வணங்கி குனிந்து செல்ல வேண்டும். அவ்வளவு சின்ன வீடு.
ரொம்ப எளிமையான குடும்பம், நேர்மையான ஒரு குணம், தந்தை தாய்க்கு நல்ல மகன், இது போன்ற தலைவனுக்கு ஒரு நல்ல தொண்டனாக தன் வாழ்க்கை பயணத்தை தொடங்கிய அன்பு தம்பி கோபிநாத் அவர்கள் இன்றைய தினம் வளர்ந்து வந்து இன்று எனக்கு கூட இங்கு இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பு, அவருடைய தலைமையில் தலைவர் பேசுகிற வாய்ப்பை பெற்றிருக்கிற மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு தம்பி கோபிநாத் அவர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை என்பது எளிய தொண்டனும் மறுமலர்ச்சி திமுகவில் உயர் பதவிக்கு வரலாம் என்ற மிகப்பெரிய அடையாளம் தான் அன்பு தம்பி கோபிநாத் அவர்கள். இந்த இந்த நிகழ்வு அமைவதற்கு அவர் உழைத்த உழைப்பு, அவர் பேசிய பேச்சுக்கள், எல்லோரிடத்திலும் ஓடி சென்று அரவணைத்து இந்த நிகழ்ச்சியின் வெற்றிக்கு பெரும்பாலும் துணை இருந்தவர் அன்பு தம்பி கோபி அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, வரவேற்புரை ஆற்றியிருக்கிற அண்ணன் ரில்வான் கான் அவர்கள், அவரும் கடந்த ஒரு வாரமாக இங்கு திரையிடப்பட்ட எல்லா காட்சிகளையும் அடுக்கி வைத்து அதற்கு பின்னால் கொடுக்கிற குரல் முதற்கொண்டு புகைப்படங்களை சேகரித்து தாம்பரம் பஜார் வீதி, பெரிய வீதி, தலைவர் வருவதற்கு முன்னால் பல்வேறு நடைப்பயண காட்சிகள், செய்தி தொலைக்காட்சியில் வந்த செய்திகள் அனைத்தையும் திரையிட்டு இந்த மக்களுக்கு ஒளிபர செய்வதற்கு உதவி செய்த அண்ணன் ரில்வான் கான் அவர்களே, சென்னை மண்டலத்தினுடைய மாணவரணி அமைப்பார்கள் தம்பி ராஜேஷ்குமார், தினேஷ்குமார், வினோத், அருண்குமார், கணேஷ், சங்கர், பிரசாந்த் உள்ளிட்ட தோழர்களே, எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள், ஒரு அண்ணன் தம்பி உறவுகளை எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது மறுமலர்ச்சி திமுக திமுகவில் இருக்கிற நம்மை போல ஒரு உறவு மிக்க ஒரு தொண்டர்களிடத்தில் தான் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுபோன்று எந்த பிரதிபலனும் பாராமல் என்னை முன்னிறுத்தி என் பின்னால் செயல்படுகிற அவைத்தலைவர் அண்ணன் செல்வம், பொருளாளர் அண்ணன் நாராயணன், துணை செயலாளர் அண்ணன் குரோம்பேட்டை நாசர், முடிச்சூர் ஜெயசீலன், மாங்காடு முருகன், அன்பு சகோதரி மலர்கொடி பாபு, இந்த பகுதியினுடைய செயலாளர் நண்பர் துரைமணிவண்ணன் உள்ளிட்ட தோழர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளர்கள் அண்ணன் பார்த்திபன், அண்ணன் ஜீவன், அண்ணன் டிசிஆர், அண்ணன் கழககுமார், அண்ணன் சுப்பிரமணி, அண்ணன் நெமிலிச்சேரி மு பாபு, வளையாபதி, அண்ணன் சூரியகுமார், கருணாகரன், அன்பு நண்பர் சேஷன், சிக்கந்தர், ஏமநாதன் உள்ளிட்ட தோழர்களே, இந்த நிகழ்வில் என்னோடு உறுதுணையாக இருந்த எங்களுடைய பகுதி கழக செயலாளர்கள் அன்பிற்கினி அண்ணன் கதிர்வேல், பிரவீன்குமார், வீராகுமார், மார்டின், லோகு, சந்தானகோபாலன், யுவராஜ், அண்ணன் ஆறுமுகம், சூரையா, ஒன்றிய செயலாளர்கள் அண்ணன் நேதாஜி, சுகன், லிங்கபாண்டியன், நகர செயலாளர்கள் சிவா மற்றும் அருள், அண்ணன் தேவேந்திரன், ரேடியா சுரேட்டு, ராஜா முகமது, உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் அன்பு சகோதரி சுமதி முருகன், அமுதா செல்வம், புசீரா பானு, இறுதியாக நன்றி உரை ஆற்ற அதியமான், எனக்கு பின்னால் உரையாற்ற காத்து கொண்டிருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் நான் மல்லை சத்யா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை எங்களுக்கு மட்டுமல்ல இந்த பகுதிக்கு ஐயா அவர்களின் காலடி தடத்தை பதித்து இந்த வீதிகளிலே நடந்து வந்து நீல நிற சீருடைகளோடு வீர வணக்கம் வீர வணக்கம், மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் என்று மாணவ செல்வங்கள் முழங்க ஐயா அவர்கள் எண்பது வயதை தொடுகிற பொழுது கூட இந்த தார் சாலையில் நடந்து வந்து வீர முழக்கமிட்டு தீப்பந்தம் ஏற்றி வைத்து இறுதியாக பேச இருக்கிற எங்களுடைய குடும்ப தலைவர் ஐயா வைகோ அவர்களை வணங்கி என்னுடைய உரையை துவங்குகிறேன். இது ஒரு வாய்ப்பு, எல்லோருக்கும் ஆண்டுதோறும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கிடைக்கிற வாய்ப்பு. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருகிற நேரத்தில் ஐயா அவர்கள் இங்கு கால் வைத்திருப்பது எங்களுக்கு மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாலை உணர்த்துகிற ஒரு நிலையில் இருக்கிறது. இதே தாம்பரம் வீதியில் நாடாளுமன்றத்தினுடைய கட்டிடத்தின் வடிவில் ரெண்டாயிரத்தி பதினாலில் இதே வீதியில் இதே இடத்திலே கூட்டம் போட்டோம். அதே நாடாளுமன்றம் தான் எதிரே பேனர் வச்சிருக்கிறோம். தமிழினத்தின் இடி முழக்கமாய், தமிழ் மொழியின் அடையாளமாய் எதிரொலிக்கும் சிம்ம குரலே வருக என்று பேனர் வைத்திருக்கிறோம். அந்த பேனருக்கான அர்த்தம், இந்த வயசுல கூட ஒரே ஒரு நிமிடம் நாடாளுமன்றத்தில் கிடைத்தால் அந்த நாடாளுமன்றத்தில் நம் மொழிக்காகவும் நம்ம இனத்திற்காகவும் வாதாடுகிற மிகப்பெரிய தலைவர் தான் ஐயா வைகோ அவர்கள். நான் எதற்கு எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த இடத்தில் மேடை அமைத்து இரண்டாயிரத்தி பதினாலில் பேசிய அன்பு தலைவர் ஐயா வைகோ அவர்கள் இந்த எளியவன் மாவட்ட செயலராக பொறுப்பேற்று எட்டு ஆண்டுகள் கடந்த பின்னால் நீ நடத்தி இந்த கூட்டத்தை என்று எனக்கு வாய்ப்பழகி பத்து வருடத்தை கழித்து இந்த வீதியில் அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் ஐயா எங்களுடைய கோடான கோடி வணக்கங்களை உங்களுக்கு உரித்தாக்கிறோம். இந்த மொழிப்போர் தியாகிகளின் வரலாறை ஐயா அவர்கள் பேச இருக்கிறார்கள். இன்று இந்த நாட்டில் மக்களுக்காக உழைக்கிற எத்தனையோ தோழர்களுக்கு தன் சுயநலத்திற்காக போராடுகிறவர் மத்தியிலே பொது நலத்துக்காக போராடுகிற ஒரு தலைவர் உண்டு என்று சொன்னால் அது ஐயா வைகோ அவர்கள் மட்டும்தான். நான் எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த மேடை இந்த மேடை இங்கு போட்டிருக்கிறோம், எங்களால் முடிந்த பொருளாதார செலவை செய்திருக்கிறோம். அந்த அவைத்தலைவர் செல்வத்தில் ஆரம்பித்து கடகோடி தொண்டனாக இருக்கக்கூடிய ஐநூறு ரூபாய் கொடுக்கிற பழக்கடை அன்பு கூட இந்த மேடைக்கு தங்கள் பங்களிப்பை கொடுத்திருக்கிறார்கள். நாங்கள் எந்த நாடாளுமன்ற உறுப்பினரிடத்திலேயோ சட்டமன்ற உறுப்பினரிடத்திலேயோ இந்த சாலையில் இருக்கக்கூடிய வணிக பெருமக்களிடத்திலேயோ தொழிலதிபர்களிடத்திலேயோ யாரிடத்திலுமே பணம் பெறவில்லை. இந்த மேடை முழுக்க முழுக்க மறுமலர்ச்சி திமுக காரன் தன் வியர்வால் உழைத்த சம்பாதித்த பணத்தில் போடப்பட்ட மேடை. அதுதான் எங்கள் தலைவர் ஐயா வைகோ அவர்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய உணர்வு. இந்த உணர்வு தான், அதன் வெளிப்பாடுதான் இங்கு ஜொலிக்கிற எங்கள் தந்தை பெரியார், அண்ணா, ஐயா தலைவர் வைகோ, வருங்கால தலைவர் அண்ணன் சின்னவர் உட்பட அனைவரும் இங்கு நாங்கள் வரிசைப்படுத்தி இந்த வீதியில் தொடங்கி அடுத்து வருகிற நாடாளுமன்றத்தில் நாற்பதுக்கு நாற்பது நம்முடைய நாடாளுமன்ற தொகுதியிலே திமுக கூட்டணி வெல்வதற்கு ஐயா தலைமையில் களமாடுகிற சபதம் ஏற்கிற கூட்டமாக இந்த கூட்டத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். சமீப காலமாக மொழியை பற்றி பேசுகிற பொழுது சமீப காலமாக இங்கு இருக்கிறவர்கள் எங்கள் அண்ணன் துரை வைகோ அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? பெரியாரும் வேணும், பெரியார் பெருமாளும் வேணும் சொன்னார். பெரியார் மட்டும்தான் வேண்டும் என்று சொன்னோம். இன்று பெரியாரால் அண்ணாவால் அரை நூற்றாண்டுகள் நம் தமிழகம் வளர்ந்து நிற்கிறது. ஆனால் சதிகார கும்பல்கள் இன்று தமிழகத்தை சீர்குலைக்க ஆன்மீகத்தின் பேரால் மதவாதத்தின் பேரால் நுழைகிற இந்த சக்தியை காப்பாற்ற வேண்டும் என்றால் பெருவா பெருமாளும் வேண்டும் பெரியாரும் வேண்டும் என்று அண்ணன் துரை வைகோ அவர்கள் சொன்னார். அதேதான் கடந்த இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னால் தளபதி தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அதே வழிமொழிந்து பேசியிருக்கிறார் என்று சொன்னால் மறுமலர்ச்சி திமுக தான் தொலைநோக்கு பார்வையோடு சிந்தித்து இன்று அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அது வெற்றி களமாக இருக்கும். நான் ஏன் இந்த மொழியை பற்றி சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைய தினம் சபரிமலைக்கு கடந்த இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னால் பார்த்தால் அத்தனை கூட்டம். போலீஸ்காரன் அடிச்சு வரட்டுறான், நீ ஏன் இங்க வர எங்க ஊருக்குன்றான். ஆனாலும் நம்ம இருமுடி கட்டி கொண்டு போய் சாமியே பார்க்காம மலை கூட ஏறாம தேங்காய் உடைச்சிட்டு நம்ம சம்பாரிச்சு பணத்தை அந்த உண்டியில போட்டு வரோம், அங்க செலவு போட்டு வரோம். பெருமாள் இங்க இருக்கக்கூடிய திருப்பதிக்கு கோடி கோடியா லட்ச லட்சமா கொட்டுறோம். எல்லா இடத்துலயும் நம்ம ஊர்ல இருக்க சாமிகளை விட்டுட்டு வெளியில போறோம். இன்று பாத்தீங்கன்னா இந்த சாமியெல்லாம் பத்தலன்னு சொல்லிட்டு வடநாட்டுல இருந்து சாய்பாபாவை கொண்டு வந்து இறங்கிட்டாங்க. இன்னைக்கு வீதிக்கு வீதி சாய்பாபா சிலை. வடநாட்டு வேணாம் வேணாம்னு சொல்ற இடத்துல வீதிக்கு வீதி சாய்பாபா சிலை. மத நம்பிக்கைகள் சாமி பேர்ல இருக்க நம்பிக்கைகள் இருக்கலாம். ஆனால் நம்முடைய நால்வர் திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரமூர்த்தி, மாணிக்க வாசகர், இந்த நால்வர் கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தி ஆறு கோயில்களில் சிவத்தலங்களில் அங்க போய் பாடி இருக்கிறாங்க, அங்க போய் பாட்டு பாடி இருக்கிறாங்க. அதுல இரண்டு இலங்கையில் இருக்கிறது, ஒன்று காலாஸ்தில இருக்குது. இருநூத்தி எழுபத்தி மூணு கோயிலில் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சோழ மன்னனும் பாண்டிய மன்னனும் கட்டிய, பல்லவ மன்னனும் கட்டிய கோயில்கள் இருக்கிற பொழுது நம்ம கோயிலை விட்டுட்டு அந்த பணத்தை எடுத்துன்னு போய் ஏன் சாமி அங்க போடுறீங்க, நம்ம சாமிகளே நம்மளை காப்பாற்றும் என்ற நம்பிக்கையோடு அன்று அவர்கள் தமிழ் மொழியில் பாடினார்கள். எந்த ஊர்ல போனீங்களாலும் தமிழ்ல கல்வெட்டு இருக்கும். இன்னைக்கு அந்த தமிழ் மொழிக்கான கல்வெட்டை அழிக்கிற அடையாளத்தை மத்திய அரசு செய்கிறது. மொழி போருக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துக்கு பிறகு மாணவராக களமிறங்கிய எத்தனையோ தலைவர்கள் இருக்கலாம். ஆனால் இன்று வரையில் திராவிட இயக்கத்திற்காக போராடுகிற ஒரே தலைவர் மாணவர் பருவத்தில் மொழி போருக்காக வீதிக்கு வந்த தலைவர் ஐயா வைகோ அவர்கள் மட்டும்தான். இன்னைக்கு என்ன கம்பீரம், மூன்று தினங்களுக்கு முன்ன தமிழகத்தின் உரிமை குரல் என்ற விருதை பெற்றிருக்கிறார். அவர் மேடையில் ஏறும்போது சொன்னேன், தலைவருக்கு கார்ல வரும்போது சொன்னேன், ஐயா நீங்க மேடையில ஏந்து நடக்கும்போது கட்டபொம்மன் மாதிரி இருந்தீங்க ஐயான்னு சொன்னேன். ஆனால் அந்த தலைவர் உடனே என்ன தானே சொன்னாரு, அங்க எதுவும் தூக்கு மேடை எதுவும் இல்லைன்னாரு. அந்த நொடியில் அடிச்சாரு. நான் கட்டபொம்மன் சொன்ன உடனே அங்க இன்னும் தூக்கு மேடை இல்லையன்னாரு. ஆக நான் சந்தோஷத்துக்காக வரவில்லை, தூக்கு மேடை கிடைத்தால் கூட அதை துணிந்து ஏற்கிற தலைவராக அண்ணன் ஐயா வைகோ அவர்கள் இருக்கிறார். அவர் பின்னால் நாங்கள் இருக்கிறோம். இந்த நிகழ்விற்கு அத்தனை உழைப்பை நல்கியவர்கள் இங்க பாத்தீங்கன்னா அன்னை சவுண்ட் சர்வீஸ் அவருடைய ஒலி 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 உமாபதி உமாபதி அண்ட் சன்ஸ் இந்த மேடைகள் அமைத்து கொடுத்தாங்க. தம்பி செல்வா கொடி தோரணம் நானூத்தி ஐம்பது கோடி கொடிகள் எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய தெருவுல கொடி போட்டு கொடுத்தாரு. எல்இடி அருள் சொல்லிட்டு மூலக்கடையில இருந்து இதை வந்து இதை இவ்வளவு அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு தொண்டனும் நேற்று இரவு முதல் காலையில நாலு மணிக்கு தான் நாங்க வீட்டுக்கு போனோம். மறுபடியும் ஒன்பது மணிக்கு வந்தோம். நாலரை மணிக்கு வீட்டுக்கு போய் ஐயா அவர்களுக்கு குளித்து விட்டு வந்தோம். இப்படி தேனீக்கள் போல சுறுசுறுப்பாக இயங்குகிற மறுமலர்ச்சி திக திமுக தொண்டன் இருக்கிற வரையில் ஐயா வைகோ அவர்களே, நீங்கள் எந்த காலத்திலும் பயப்படாதீர்கள். முப்பது ஆண்டுகள் நீங்கள் ஏற்றி வந்த சுடர் விளக்கை இதோ எங்கள் அண்ணன் துரை வைகோ இன்னும் அரை நூற்றாண்டுகள் கொண்டு செல்வார். அதற்கு பின்னால் நாங்கள் இருப்போம் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடந்த இரண்டு வாரங்களாக எங்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கியது மட்டுமல்லாமல் இந்த மேடையில் எங்களை பெருமை சேர்த்து சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கும் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மாவை மகேந்திரன் அவர்களுக்கு நன்றி.